ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து பத்தாம் திருமொழி இரண்டாவது பாசுரம். இது திருக்கண்ணமங்கை பாசுரம். மெய்நலத்தவத்தை திவத்தை தரும் மெய்யை பொய்யினை கையிலோர் சங்குடை மைநிறக்கடலை கடல் வண்ணனை மாலை ஆலிலைப் பள்ளிகொள் மாயனை நென்னலை பகலை இற்றை நாளினை நாளையாய் வரும் திங்களை ஆண்டினை கண்ணலை கரும்பின் கிடை தேறலை கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. மெய்நலத்தவத்தை திவத்தை தரும் மெய்யை பொய்யினை கையிலோர் சங்குடை மைநிறக்கடலை கடல் வண்ணனை மாலை ஆலிலைப் பள்ளிகொள் மாயனை நென்னலை பகலை இற்றை நாளினை நாளையாய் வரும் திங்களை ஆண்டினை கண்ணலை கரும்பின் கிடை தேறலை கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. மெய்நலத்தவத்தை, இதுக்கு விசேஷமாக அர்த்தம் எழுதியிருக்கா பெரியவா? இது மாதிரியான பக்தி யோகத்தை நமக்கு அளித்தவன், ஸ்தாபித்தவன், the founder of பக்தி யோகான்னு இங்கிலீஷை சட்டுன்னு சொல்லிடலாம். மெய்நலத்தவத்தை திவத்தை தரும் மெய்யை. அதுக்கப்புறம் இந்த இதுக்கு என்ன அர்த்தம் பண்ணியிருக்கான்னா, நாம் சரணாகதி அடைய வேண்டும், நாம் திவத்தை அடைய வேண்டும் என்றால், அதாவது திவம்னா என்ன? பரமபதம். ஸோ நாம் பெருமானை அடைய வேண்டும், பெருமானுடன் எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்கிற ஆசை இருந்தால் அந்த ஆசை தான் நமக்கு என்ன? மெய்நலத்தவம், பக்தி யோகம். திவத்தை தரும் மெய்யைங்கிறது சரணாகதி அடைதல் பெருமானை. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. மெய்நலத்தவத்தை திவத்தை தரும் மெய்யை பொய்யினை, அவனை நம்பாதவர்களுக்கு அவன் பொய்யன், புரிஞ்சுலா? அதான் அர்த்தம் பொய்யினை. கையிலோர் சங்குடை மையின மைநிறக்கடலை, கையில் வலம்புரி சங்கு பாஞ்சஜன்யத்தை வைத்து கொண்டிருக்கிற கருமையான கடல். கடல்னா என்ன? கடல்னா எல்லா வளங்களும் இருக்கிற இடம். அதனுடைய ஆழம் தெரியாது, அதனோட விஸ்தாரணம் தெரியாது, அதற்குள்ளே என்னென்ன ஒளிந்து கொண்டிருக்கிறது தெரியாது. இப்படி ஒரு அபூர்வமான விஷயம். இந்த இந்த எல்லா விஞ்ஞானபூர்வமாக நாம் வளர்ந்திருக்கிற இந்த இந்த சமயத்தில் கூட நமக்கு இன்னும் கடலை பற்றி நிறைய விஷயம் தெரியாது. அதான் பெருமாள் சங்க கையிலோர் சங்குடை மைநிறக்கடலை கடல் வண்டனை, கடல் போன்ற நிறத்தை உடையவனை, இல்லை கடல் போன்ற சுபாவத்தை உடையவனை. வண்ணம்னா வெறும் கலர் தான் இல்லை, நிறம்தான் இல்லை, அது சுபாவம் கூட. மேலே சொன்னதும் அதான், சுபாவத்தை சுபாவ சுபாவத்தை பற்றி தான் சொன்னேன். எப்படி கடல் அளவிட முடியாதோ, அதனுடைய வளத்தை பற்றி நமக்கு அதிகம் தெரியாதோ, அதே மாதிரி தான் சுவாமி. இது ரெண்டையும் சேர்த்து நம்ம அர்த்தம் பண்ணிக்கலாம் உங்களுக்குள்ள. கை கையிலோர் சங்குடை மைநிறக்கடலை கடல் வண்ணனை மாலை, நமக்கு மயக்கம் தருபவனை, தன்னுடைய ஆச்சரியத்தக்க ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்களை செய்து நம்மை மயக்கக்கூடியவன் பெருமாள். நம்ம யோஜனை பண்ணி பார்த்தா நிறைய காரியம் நமக்கு மயக்கத்தை தரும். நாமெல்லாம் we are taking things for granted, எல்லாம் நடக்கிறது அப்படின்னு பை டிஃபால்ட். அப்படி இல்லை, நிறைய விஷயம் நடத்தப்படுறது தினமுமே. அதை கூட நீங்கள் யோஜனை பண்ணால் கிடைக்கும் உங்களுக்கு. அதனால தான் பெருமாளை மாலை என்று சொல்கிறோம். இந்த மாதிரி மயக்கம் தர அவன் மயக்கம் தரக்கூடியவன். ஏனென்றால் தன்னுடைய வியக்கத்தக்க செயல்களின் காரணமாக அவன் நம்மை மயக்கு மயக்குகிறவன். ஆலிலை பள்ளிகொள் மாயனை, ஆலிலை பள்ளிகொள் சிறுவன் அவன். ஏன் மாயன் தன் உலகத்தை எல்லாம் தன்னுடைய வயிற்றில் ஒளிய வைத்து கொண்டிருக்கிறான், பாதுகாப்பாக வைத்து கொண்டிருந்தான். அதனால் ஆலிலை பள்ளிகொள் மாயனை நெல்லை பகலை இற்றை நாளையை. இதுக்கு விசேஷமான அர்த்தம் பண்ணியிருக்கான். நெல்லை நேற்று, நெல்லைன்னா நேற்று, அதில் என்ன பகல் அப்படின்னா நேற்று நாம் அனுபவித்த இனிமையான சுபாவம், இனிமையான அனுபவங்களெல்லாம் அசை போட்டுருப்போம். நேற்றுக்கு தான் நடந்தது அதெல்லாம், அதனால் ஞாபகத்தில் இருக்கும். அதே மாதிரி தான் சுவாமி ரொம்ப தான் ரொம்ப இப்போ தான் பரிச்சயமானவன் மாதிரி பெருமாள் நமக்கு காட்சி அளிப்பான். அவனோட அவனோட இருந்த சேர்க்கையை நம்ம அப்படியே அனுபவிப்போம். நேற்றுக்கு நாம் அனுபவித்த நல்ல விஷயம் மாதிரி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதனால் நென்னலை பகலை இற்றை நாளினை, இப்போ நடந்துட்டுருக்கு இந்த சமயத்தில் நாம் என்ன அனுபவிச்சுட்டு இருக்கோம் அனுபவிச்சுட்டு இருக்கோமோ அது எல்லாமும் சுவாமி தான். இப்போ நம்ம பாசுரம் நான் படிச்சுட்டு இருக்கேன்னா இந்த அனுபவம் சுவாமி தான், இந்த சுக அனுபவம் சுவாமி தான் புரிஞ்சுக்கோங்க. இற்றை நாளினை, அப்புறம் நாளையாய் வரும் திங்களை ஆண்டினை. அப்படியே நாளைங்கிறதுல காலப்பொழுதா காலஸ்வரூபியாய் அவன் வந்து நான் காலஸ்வரூபு ஸ்வரூபியாய் அவன் மாதங்களாக ஆண்டுகளாக இருக்கிறான். அதான் நாளையாய் வரும். நாளைங்கிறது இந்த இடத்துல டுமாரோ இல்லை, நாளைங்கிறது இன்னைக்கு அடுத்த நாள் இல்லை, நாளைங்கிறது இந்த இடத்துல அது ஒரு டைம், டைம் காலஸ்வரு காலம். அந்த காலமாய் வரும் திங்களை ஆண்டினை கண்ணலை, கண்ணனைனா கல்கண்டு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இல்லை இந்த கருப்பு சாற்றை உருக்கி உண்டான ஒரு இனிப்பு பண்டம் கண்ணல், பாலும் க வெல்லமும் கலந்த ஒரு பண்டம் கண்ணல், புரிஞ்சுல? அதுக்கப்புறம் கரும்பின் கிடை தேரலை, கரும்பின் சாற்றை சாதாரணமாக புரிஞ்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு இன்னும் பெருமாளை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கரும்பில் ஊறுற தேனைன்னு கூட வச்சுக்கலாம். தேரல்ங்கிறது தேன், புரிஞ்சுங்களா? கரும்பின் இடை தேரலை கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. எவ்வளவு தான் எழுத முடியுமோ எழுதிவிட்டார். இது ஒரு விஷ்ணு சஹஸ்ரநாமம் மாதிரி தான் இந்த பதிகமே அப்படி தான் இருக்கும். விதவிதமாக எழுதுவார், அனுபவித்து படிக்கலாம். பாசுரம் படிக்க முடியும்னு நினைக்கிறேன். மெய்நலத்தவத்தை திவத்தை தரும் மெய்யை பொய்யினை கையிலோர் சங்குடை மைநிறக்கடலை கடல் வண்ணனை மாலை ஆலிலை பள்ளிகொள் மாயனை நன்னலை பகலை இற்றை நாளினை நாளையாய் வரும் திங்களையாண்டினை கன்னலை கரும்பின் கிடை தேரலை கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.